அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. பின்னுக்கு லைட் பற்றி கொண்டிக்கு பார்த்தீங்களா? எங்களோட வீட்டுக்கிட்ட சின்ன ஒரு கேஸ் ஒன்று நடக்குது, என்னன்னு பார்த்துட்டு வருவோம். அந்த வீட்டில் ஃபயர் பிரேக்கட்டால் வந்திக்கிறாங்க. என்னமோ ஒரு ஆபத்து ஒன்று நடக்குது போல், பார்த்துட்டு வருவோம். பாருங்கள் நண்பர்களே, இதுதான் வந்து எங்களோட வீட்டுக்கு ஒரு 200 மீட்டருக்கு அங்கால இருக்கக்கூடிய இடம்தான். அதாவது அந்த வீட்டில் ஏதோ ஒன்று நடக்குது. ஃபயர் ஸ்டேஷனால் வந்திக்கிறாங்க. ஏணி வச்சு ஜன்னலை உடச்சி உள்ளுக்கு ஏதோ ஒரு ஆபத்து நடக்குதோ அல்லது யாரோ இறந்து கிடக்குறாங்களோ தெரியல, என்னென்னு பார்ப்போம். என்னென்னு சொன்னால் இப்போ யூகேல எங்கே பார்த்தாலும் மேர்டரும் ஸ்டப்பிங்கும் நிறைய க்ரைம்ஸ் நடந்து கொண்டிருக்குது. நேபர்ஹுட்டுன்றதுனால கொஞ்சம் வந்தேன், என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் எட்டி பார்ப்போம்னு சொல்லி. இப்போ 11:30 மணி. நண்பர்களே, Fire Station வெஹிக்கிள் 2 வந்து இருக்குது. இந்த வீட்டில் ஏதோ ஒன்று நடக்குது, என்னன்னு கொஞ்சம் எட்டி பார்ப்போம். Hello, excuse me. May I know what's happening here?
Huh?
May I know what's happening here?
Smoke alarm.
Smoke alarm.
Yeah.
Nothing serious?
No.
Okay, that's it. Thank you. So பாருங்க, ஸ்மோக் அலாமா. அந்த வீட்டில் யாரும் இல்லையோ தெரியல, ஃபயர்வேயாவில் வந்துக்கிறாங்க பாதுகாப்புக்காக வேண்டி. Excuse me, I'm really curious to know what is the process normally when the fire alarms goes on, you guys coming?
No, so we come round the call centre rang us.
Huh?
The call centre rang us. The alarm company rang us.
Ah, calls. Ah, the alarm one, alarm company.
Yeah. Yeah.
So you have to come.
Yeah.
But it's nothing serious here. No one, is people not living here?
No. I don't think so. I'm not sure. Yeah.
All right, yeah. Thank you. Yeah.
No, thank you.
Great service. Thank you.
See you next time, mate.
<laughs> பாருங்க நண்பர்களே, எங்களோட வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய fire station. You guys are amazing. I want to make a post about appreciating you guys.
Thank you very much. Appreciate it.
You guys are doing a great service in Leicester.
Cheers, pal. Thank you.
Even though no one living here in this night time, they came to see what's happening.
Yeah, we got sent for a fire alarm, but the fire alarm's been going off.
So what happened inside? Fire alarm.
Yeah, that's been going off.
But your hard work is wasted.
Thank you.
Anyway, <laughs> thank you.
<laughs>
Thank you. பாருங்க, இதுதான் யூகே. அதாவது இந்த அலாம் சிஸ்டம் ஒன்னாவி, ஃபயர் அலாம் ஒன்னாவினா செக்யூரிட்டி கம்பெனியால் இவங்களுக்கு கோல் போனால் இவங்க இப்படி வருவாங்க. அந்த வீட்டில் ஒன்று நெருப்பு பற்றக்கூடிய ஆபத்துகள் இருந்தால் இவங்க உடனே வருவாங்க. பாருங்கள், அந்த அடிப்படையில் தான் வந்திக்கிறாங்க. இதுதான் யூகே சிஸ்டம், இதுதான் சேஃப்டியான லைஃப் சிஸ்டம் ஒன்று இங்கே நிலவுது. அதை நாங்கள் பாராட்டியே ஆக வேண்டும். இந்த ஃபயர் ஸ்டேஷனில் வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரி வீரர்கள், இவர்களை நாங்கள் என்றைக்குமே அப்ரிஷியேட் பண்ணணும். அவ்வளவுதான் இந்த வீடியோவில். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்து அருகாமையில் இருந்ததுனால என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பார்க்க நானும் வந்தேன். ஒரு நியூஸை ஃப்ளாஷ் பண்ணுவதற்காக வந்த இடத்துல ஒரு அருமையான வீடியோ. Thank you. இந்த பாருங்க, இன்னும் எவ்வளோ பேர் வராங்கன்னு சொல்லி. ஒன்றும் நடக்கல, ஒரு ஃபால்ட்டியால் எனாம் சொன்னா வீக்குது. இதுதான் யூகேவுடைய ஃபயர் சர்வீஸ். எப்படி அலர்ட் ஆகிக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? ஜன்னலை திறந்து கொண்டு உள்ளுக்கால போய் எல்லாம் சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வெளியே வந்துட்டாங்க. ஆனால் இவ்வளோ பேரை சம்பளம் கொடுத்து இந்த அரசாங்கம் இங்கே வச்சிருக்கிறது மக்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி. லெஸ்டர்லேருந்து ஒரு சிறிய அவேர்னஸ் காணொலி உங்களுக்காக. நஸ்ரீன் நிசாம்தீன். இன்னொரு காணொலி சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஒன்றுமில்லாத விஷயத்துக்கு எத்தனை பேர் வந்துக்கிறாங்கன்னு பாருங்க. ரெண்டு வெஹிக்கல்ல. இல்லாத விஷயம். சரி, நமக்கு இனி என்ன வேலை? நானும் வீட்டுக்கு போகிறேன்.